நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை படித்து பார்க்கும்போது,
உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான்.
வாயை திறந்து சொல்லுங்க, நான் உத்தமனா நடந்தால் கர்த்தர் என்னை கட்டாயம் ரட்சிப்பார். ரட்சிப்பார் அப்படி என்று சொல்வதனுடைய அர்த்தம், இந்த உலகத்தின் அழிவினின்று என்னை ஆண்டவர் மீட்பார். இந்த ரட்சிப்பு மூன்று விதத்தில் கிரியை செய்யும். எப்பொழுது நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமோ அப்பொழுது நாமும் நம் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவோம். நாம் அனுதினமும் அனுதினமும் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். ரட்சிப்பை நாளுக்கு நாள் புதுப்பித்துக் கொண்டே இருக்கணும். சொல்லுங்க, புதுப்பித்துக் கொண்டே இருக்கணும். என்றைக்கோ ரட்சிக்கப்பட்டேன், என்றைக்கோ ஞானஸ்நானம் எடுத்தேன், என்றைக்கோ பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றேன், என்றைக்கோ நாம் ஆண்டவருக்கு என்ன ஒப்பு கொடுத்தேன். இல்லைங்க, கடைசி மூச்சு பெறுகிறது வரைக்கும் நாளுக்கு நாள் வர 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 நாம விருத்தி அடைந்து கொண்டிருக்கணும்.